S J Surya இவருடைய முழு பெயர் சம்மனச ஜஸ்டின் சூர்யா. திருநெல்வேலி மாவட்டத்துல பிறந்த S J சூர்யா பள்ளி படிப்பை முடிச்சிட்டு கல்லூரி படிப்புக்காக சென்னை வந்தாரு. சென்னை லயோலா காலேஜ்ல பிசிக்ஸ் டிகிரி வாங்கின பிறகு இன்ஜினியரிங் படிக்க மதுரையில கிடைச்ச வாய்ப்பை வேணாம்னு சொல்லிட்டு சினிமா மேல இருந்த ஆர்வத்தால சென்னையிலேயே தங்கிட்டாரு. ஒரு பக்கம் சினிமாவில வாய்ப்பு தேடி அலைஞ்சாலும் செலவுக்கு பணத்துக்காக ஒரு ஹோட்டல்ல சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணாராம். அந்த நிலையில தான் டைரக்டர் கே பாக்யராஜ் கிட்ட இருந்து அப்ரண்டிஸ் பண்ற வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து ஆசை, வசந்த், சபாபதி போன்ற படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. பாரதி ராஜா இயக்கத்துல வெளிவந்த கிழக்கு சீமையில படத்துல கோழி சண்டை விடும் நபரா முதன் முதல்ல திரையில தோன்றினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல உல்லாசம் படத்துல ஒர்க் பண்ணும் போது நடிகர் அஜித்தை சந்தித்து தான் எழுதின வாலி படத்தின் கதையை சொன்னாராம். கதையை கேட்டதும் ரொம்ப புடிச்சு போன அஜித் ப்ரொடியூசர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி கிட்ட S J சூர்யாவை அறிமுகப்படுத்தி தானே அந்த படத்திலையும் நடிச்சாராம். வாலி படம் செம ஹிட் படமா ஆச்சு. முதல் படத்திலேயே ஒரு சிறந்த இயக்குனரா மாறிட்டாரு S J சூர்யா. அடுத்து ப்ரொடியூசர் ஏ எம் ரத்னம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதை பயன்படுத்தி விஜயை வச்சு எடுத்த குஷி படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் படமா அமைஞ்சிடுச்சு. தமிழ் சினிமாவுக்கு ஜோதிகாவை S J சூர்யா தான் அறிமுகப்படுத்தினாரு. அஜித், விஜய்னு இரண்டு பெரிய ஹீரோக்களை வச்சு ஹிட் கொடுத்த உடனே வேற லெவலுக்கு போயிட்டாரு S J சூர்யா. பிறகு தெலுங்கு, ஹிந்தின்னு குஷி படத்தை டைரக்ட் பண்ணாரு. ஆனா அங்க எல்லாம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகல. அடுத்து டூ தௌசண்ட் போர்ல நியூ என்ற படத்தை இயக்கி தானே நடிச்சாரு. அந்த படம் ஒரு புதுவிதமான கதையா இருந்ததால பல தமிழ் மக்களுக்கு படம் புரியாமலே போச்சு. மீண்டும் அன்பே ஆருயிரே படத்தை இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி நடிச்சாரு. இந்த படத்துல இவருக்கும் நடிகை நிலாவுக்கும் ஸ்கிரீன்ல கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால பலரும் S J சூர்யா, நிலா இரண்டு பேரும் காதலிக்கிறாங்க, திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு வதந்திகளை கூட கிளப்பினாங்க. ஆனா அது எல்லாம் பொய்யா போச்சு. நாற்பத்தி ஒன்பது வயதாகும் S J சூர்யா இன்னமும் திருமணம் ஆகாம தனியா தான் இருக்காரு. இப்போ இவர் முருகதாஸ் இயக்கத்துல ஸ்பைடர் என்ற தெலுங்கு படத்திலையும் அட்லி இயக்கத்துல விஜய் கூட மெர்சல் படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.